ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Maazeena cooks channel. இன்றைக்கி சுவையான vanilla ice cream தாங்க பார்க்க போகிறீங்க. recipe ரொம்ப ரொம்ப சிம்பிளான வீட்டில் உள்ள பொருட்கள், 3 பொருட்கள் இருந்தால் போதுங்க. கண்டிப்பாக இதே மாதிரி வீட்டில் எல்லாத்துக்கும் செஞ்சு கொடுத்து அசத்துங்க. அப்புறம் வந்து நம்ம வெளியே ஷாப்லேருந்து வாங்கிட்டு வந்து சாப்பிடணும், அதுவும் இந்த வெயில் காலத்துக்குன்னு சொல்லிட்டு தேவையே இல்லை, வீட்டில் செஞ்சிடலாம். இது குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி அப்புறம் செஞ்சு செஞ்சு தாங்கன்னு சொல்லிட்டு கேட்பாங்க, அவ்வளோ விரும்பி சாப்பிடுவாங்க. இது உங்களுக்கு பார்க்க உடனே தெரியும், நல்லா ஸ்மூத்தாகவும் சில்கியாகவும் இருந்துச்சுங்க. சாப்பிட்றதுக்கும் அதே மாதிரி இருக்கும், அவ்வளோ tasty யாக இருக்கும். எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இதுக்கு 1/2 லிட்டர் பால் இருந்தால் போதுங்க. அதுவும் திக்கான பால் வச்சு இது எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இதுக்கு கண்டென்ஸ் மில்கோ, விப்பிங் க்ரீமு, அது மாதிரி ஃப்ரெஷ் க்ரீம் அதெல்லாம் எதுவுமே தேவை கிடையாது. இதை வந்து நம்ம இஷ்டமான பொருட்களை வச்சு மேலே டெக்கரேட் பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து நான் வந்து சிரப் இருக்கு இல்லையா, அந்த ஸ்ட்ராபெரி சிரப்பு வந்து ஹெர்ஷி ஸ்ட்ராபெரி சிரப் மேலே ஊற்றிட்டு அதோட டூட்டி ஃப்ரூட்டி இருந்தால் அதை போட்டு டெக்கரேட் பண்ணிக்கோங்க. அதோட வந்து இது சாக்கோ சிப்ஸ் இருந்துச்சுன்னா அது குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இது மாதிரி செஞ்சு கொடுங்கல்ல, அப்படி நம்மளுக்கு வந்து ஐஸ்கிரீம் பார்லரில் போய் சாப்பிட்ட மாதிரி ஒரு ஃபீல் கிடைக்கும். இதுக்கு பார்க்கலாம். இதுக்கு 1/2 லிட்டர் பால், திக்கான பால் எடுத்துக்கோங்க. அதோட வந்து ஒரு பவுலில் கார்ன்ஃப்ளவர் வந்து 2 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் எடுத்துகிட்டு ஒரு 1/4 டம்ளர் தண்ணி நல்லா வந்து கரைச்சிக்கிறலாம். நம்மளுக்கு இந்த 1/2 லிட்டர் பாலை வந்து நீங்கள் 100 ml கம்மியாக குறைச்சது மாதிரி ஆக்கிக்கோங்க. மொத்தம் 400 ml பால் செஞ்சது மாதிரி ஃபீல் ஆக்கணும். அது அப்படியே கொஞ்சம் குறைஞ்சாப்புல இருக்கும், ஒரு அரை இன்ச்சு பாத்திரத்துலேருந்து குறைஞ்சாப்புல இருக்கும். அதோட இந்த இதை மிக்சரையும் ஊற்றிட்டு நம்ம இந்த கார்ன்ஃப்ளவர் மிக்சரையும் ஊற்றிட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம். மெயினாக மைண்டில் வச்சுக்கிறது ஒன்றே ஒன்று தாங்க, அடுப்பில் உள்ள பாத்திரம் வந்து அடிகனமான பாத்திரமாக இருக்கணும், கீழே அடி பிடிக்காமல் இருக்கணும். எவ்வளோ தான் நம்ம சிம்மில் வச்சாலும் நம்ம வந்து கிளறிட்டே இருக்க உடனே அடி வந்து பிடிக்காமல் பார்த்துக்கோங்க. அதுதான் மெயினானது, வேறு ஒன்றுமே கிடையாது இந்த ஐஸ்கிரீம் செய்கிறதுக்கு. ஏன்னா கீழே வந்து சீக்கிரமாகவே இந்த கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டோம்னாவே நம்மளுக்கு வந்து அடி பிடிச்சிரும். அதனால தான் அதோட வந்து 1/4 கப்பு வந்து சுகர் சேர்த்துட்டு கரெக்டாக வந்து எனக்கு 5 டேபிள் ஸ்பூன் சுகர் கரெக்டாக இருந்துச்சுங்க. உங்களுக்கு இனிப்பு நிறையா வந்துச்சுன்னா அதுக்கேற்றாப்புல பார்த்து சேர்த்துக்கோங்க. ஒரு 6லேருந்து 7 நிமிஷத்துக்கு அப்படியே கைவிடாமல் அப்படியே கிளறிட்டே இருக்கணும். மெயினாக சிம்மில் வச்சுக்கணும் அடுப்பை, அவ்வளோதான். நம்மளுக்கு அடுப்பை சிம்மில் வச்சே கிளறி விடணும். அதே மாதிரி பாத்திரம் வந்து கனமாக இருக்கணும். இதுதாங்க மெயினு, அவ்வளோதான். இதை வந்து நல்லா வந்து ஆற விட்டுருங்க. ஆற விட்டுட்ட பின்னாடி நல்லா ஃபேனுக்கு அடியில் ஆற விட்டுருங்க. ஆறிட்ட பின்னாடி அது திக்காயிரும் பாருங்கள். இப்போ அந்த வந்து நம்ம சேர்த்து வச்சது திக்காயிரும். அதோட வந்து வெண்ணிலா எசன்ஸ் வந்து ஒரு அரை முடி வெண்ணிலா எசன்ஸையும் ஊற்றிட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம். பாருங்கள், இது எவ்வளோ திக்காயிடுச்சு. இப்போ இது நல்லா வந்து மிக்சி ஜாரில் போட்டுட்டு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம்.
இதை அரைச்சிட்டு வந்துட்டு நல்லா ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டுடலாம். இப்போ இது மாதிரி உங்களுக்கு ஏர்டைட் கண்டெய்னர் இல்லைன்னா நம்ம வீட்டில் டிஃபன் பாக்ஸ் இருக்கும் இல்லையா, அதில் கூட சேர்த்துக்கலாம். இதை நான் கிளிங் ரேப் போட்டுருக்கிறேன். உங்கள்கிட்ட கிளிங் ரேப் இல்லாட்டிக்கு அலுமினியம் ஃபாயில் இருந்துச்சுன்னா அதை பார்த்து போட்டுக்கோங்க. ஏன்னா நம்மளுக்கு உள்ளக்க தண்ணி இறங்காமல் இருக்குது தான். அதோட 3 மணி நேரம் கழித்து எடுத்து பார்த்தேன். அதோட 3 மணி நேரம் கழித்து எடுத்து பார்த்துட்ட பின்னாடி ஓரங்களெல்லாம் வந்து நல்லா இப்படி க்ரீம் மாதிரி வந்துடும். ஸோ மறுபடியும் மிக்சியில் போட்டு அரைச்சிக்கிறணும். இது 3 மணி நேரம் கழித்து அரைச்சிட்டு மறுபடியும் மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சிட்டு வந்துட்டு மறுபடியும் அதே பாத்திரத்தில் அப்படியே ஊற்றி வச்சுக்கிறலாம். மறுபடியும் கிளிங் ரேப் போட்டுக்கிட்டேன். இப்போ வந்து நான் 3 மணி நேரம் கழித்து அரைச்சிட்டு வந்தேன் இல்லையா, இப்போ நான் வந்து ஃப்ரீசரில் வந்து 5 மணி நேரம் வைக்க போகிறேன். இது 5 மணி நேரம் சென்றுட்டு பார்க்கலாம். இது 5 மணி நேரம் சென்றுட்டு பின்னாடி இது மாதிரி ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா சைட்லெல்லாம் வந்து ஐஸ் ஃபார்ம் ஆயிடுச்சு. நல்லா ஐஸ் கட்டி ஃபார்ம் ஆயிடுச்சு. நல்லா திக்காக வந்துருச்சு பார்த்தீங்களா. இப்போ இதை நல்லா வந்து மறுபடியும் மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். இது மாதிரி அரைக்கிறனால நம்மளுக்கு வந்து கடையில் வாங்குற மாதிரி ice cream கிடைக்கும். அதனால தான் நம்ம இப்படி அரைக்கிறதுங்க. அதோட வந்து இப்போ நல்லா வந்து மிக்சிலேருந்து அதே மாதிரி கண்டெய்னரில் ஊற்றிட்டு ஒரு 8 மணி நேரம் அப்படியே வச்சுருங்க ஃப்ரீசரில். சூப்பராக ice cream செட் ஆயிருங்க. இப்போ நான் நைட்டு ஓவர் நைட் வச்சுக்கிட்டேன். அடுத்த நாள் காத்தால் வந்து காலையில் எடுத்து பார்த்தீங்கன்னா சூப்பராக ice cream ஃபார்ம் ஆயிடுச்சு பாருங்கள். நம்மளோட சுவையான vanilla ice cream வீட்டிலையே ரெடி ஆயிடுச்சுங்க. இதே மெத்தடில் நீங்களும் பண்ணி பாருங்கள். வெளியே ice cream வாங்கியே சாப்பிட மாட்டீங்க. வீட்டில் உள்ளவங்களுக்கு செஞ்சு கொடுத்து அசத்துங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ண ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள். நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன், கொஞ்சம் பாருங்கள். உங்களுக்கு எப்போ ஃப்ரீ டைம் கிடைக்குதோ அப்போ பாருங்கள்.